முக்கியமான டெஸ்டினேஷன் வந்து சேர்ந்துருக்கோம். அதாவது Belur, Halebidu ரெண்டுமே பக்கா historic destination. Welcome to our channel G V Tour Planners.
So நம்மளோட சேனலில் வந்து நிறைய பேர் வந்து நார்த் இந்தியா பேக்கேஜ் அதிகமாக போட்டே இருக்கீங்க, இந்த கேரளா கர்நாடகா நிறைய போடவே இல்லை, போடணும்னு சொல்லி ரெக்வஸ்ட் பண்ணிட்டே இருந்தீங்க. ஸோ அதன் வகையில் நம்ம இப்போ வந்து நம்ம ஏப்ரல் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில் நம்மளோட ஃபஸ்ட்டு கர்நாடகா பேக்கேஜ் நம்ம போட போகிறோம்.
இதில் வந்து ப்ரைஸ் ஃபேர் வந்து பார்த்தீங்கன்னா ட்ரிபிள் ஷேரிங் பேசிஸில் வந்து பதினாலாயிரத்தி இரநூத்தி தொண்ணூற்றி ஒன்பது, டபுள் ஷேரிங் பேசிஸில் வந்து பார்த்தீங்கன்னா பதிமூணாயிரத்தி இரநூத்தி தொண்ணூற்றி ஒன்பது. எங்களுக்கு கொஞ்சம் டைம் எடுத்தது காரணம் அப்படின்னு சொன்னால் நம்மளுக்கு வந்து ஒரு ரெண்டு முக்கியமான டெஸ்டினேஷன் வந்து சேர்ந்துருக்கோம். அதாவது Belur, Halebidu ரெண்டுமே பக்கா ஹிஸ்டாரிக் டெஸ்டினேஷன். நீங்கள் டூர் வரப்போ அதுக்குன்னே வந்து கைட் அரேஞ்ச் பண்ணி பக்காவாக எக்ஸ்பிளைன் பண்ணுவோம். ஸோ இந்த வீடியோவில் எப்பயும் போல் கிரி வந்து உங்களுக்கு வந்து ஃபுல்லாக டே வைஸ் பிளான் எல்லாமே சொல்லுவார். அண்ட் சைட் சீயிங் பிளேசஸ் எல்லாமே அவர் சொல்லிடுவார். அண்ட் நான் வந்து பார்த்தோம் அப்படின்னு சொன்னால் இன்க்ளூட், எக்ஸ்க்ளூடு அண்ட் அதே மாதிரி அட்வான்ஸ் டேட் என்ன, அதே மாதிரி நம்மளுக்கு ப்ரைஸ் ஃபேர் என்னன்றதை டீட்டெயிலாக வந்து எக்ஸ்பிளைன் பண்ணுவேன். ஸோ இப்போ வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போகலாம்.
இப்போ இந்த கர்நாடகா பேக்கேஜ் எப்போ கிளம்புது பார்த்தீங்கன்னா ஏப்ரல் ஆறு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு சனிக்கிழமை கிளம்பி ஏப்ரல் பதிமூணு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு வியாழக்கிழமை முடியுது. மொத்தம் ஒரு அஞ்சு நைட்டு ஆறு பகல் இந்த பேக்கேஜ் தான் அது. இந்த கேஸில் ஒரு ஒரு ஹைலைட் என்ன அப்படின்னா நம்ம கிளம்புறது சனிக்கிழமை, ஸோ சனி ஞாயிறு, அதுக்கப்புறம் ஏப்ரல் ஒன்பது பதினொன்று ரெண்டுமே கவர்மெண்ட் ஹாலிடே. ஸோ அந்த ஆறு நாளில் உங்களுக்கு நாலு நாள் லீவ்லேயே உங்களுக்கு சரியாக போயிடும். ஸோ வரவங்களுக்கு லீவ் பிரச்சனையே இருக்காது, சரிங்களா? இதை முதல் பாயிண்ட் இது. இப்போ நம்ம டேஸ் பிளான் பார்க்கலாம். டே ஒன் ஏப்ரல் ஆறு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு சனிக்கிழமை மதியானம் ஒன்றரை மணிக்கு சென்னை சென்ட்ரல்லேருந்து நேராக மங்களூர் போக போகிறோம் வெஸ்ட் கோஸ்ட் எக்ஸ்பிரஸ் மூலமாக. இந்த ட்ரெயின் வந்து உங்களுக்கு காட்பாடி, ஜோலார்பேட்டை, சேலம், ஈரோடு வழியாக கோயம்புத்தூர் வழியாக தான் மங்களூர் போகுது. ஸோ இந்த இடைப்பட்ட ஸ்டேஷனில் உங்களுக்கு எது வசதியாக இருக்கும் போக ஆகிக்கலாம், சரிங்களா? அடுத்த நாள் டே டூ காலையில் ஆறு மணிக்கு நம்ம மங்களூர் ரீச் ஆகிடுவோம். ரீச் ஆகிட்டு ரெஃப்ரெஷ் பண்ணிட்டு பிரேக்ஃபாஸ்ட் அப்புறம் நேராக நம்ம கட்டீல் துர்கா பரமேஸ்வரி கோவில், சண்டிகா துர்கா பரமேஸ்வரி கோவில், உடுப்பி கிருஷ்ணர் கோவில் பார்த்து நேராக நம்ம ஆனகுடி கணேச கோயில் போக போகிறோம். அதை பார்த்து லஞ்சு முடிச்சு நேராக நம்ம முருடேஸ்வர் போக போகிறோம். முருடேஸ்வரில் சிவன் கோயில் பார்த்துட்டு அந்த சிவன் ஸ்டாச்சு இருக்குது பார்த்துட்டு முருடேஸ்வரில் ஸ்டே ஆகிக்கு. அடுத்த நாள் முருடேஸ்வரில் நேராக நம்ம வந்து KOLLUR மூகாம்பிகை கோயில் பார்க்க போகிறோம். அந்த கோவில் முடிச்சுட்டு நேராக வந்து ஸ்ருங்கேரியில் இருக்க சாரதா பீட கோவில் பார்த்துட்டு நேராக கொடநாடு வர வர போகிறோம். அங்கே இருக்க அன்னபூரணி கோயில் பார்த்துட்டு கொடநாடுலேயே ஸ்டே அன்னைக்கு. அடுத்த நாள் காலையில் கொடநாடுலேருந்து நேராக வந்து Belur ஹலபேடுன்னு சொல்ல போகிறோம் ரெண்டு வந்து சிற்பக்கலைக்கு பேர் போன ரெண்டு கோயில் பார்க்க போகிறோம். அந்த கோயில் பார்த்துட்டு நேராக தர்மஸ்தலா வர போகிறோம். தர்மஸ்தலாவில் இருக்க மஞ்சுநாத கோவில் பார்த்துட்டு நம்ம தர்மஸ்தலா ஸ்டே அன்னைக்கு. அதுக்கு அடுத்த நாள் தர்மஸ்தலாலேருந்து நேராக வந்து குக்கே சுப்பிரமணிய கோவில், ஒரு ஹில் ஸ்டேஷன், சின்ன மலை கோவில் மாதிரி இருக்கும். அந்த முருகன் கோவில் பார்த்துட்டு நேராக மங்களூர் வர போகிறோம். மங்களூரில் இருக்க மங்களாதேவி கோவில், அப்புறம் மஞ்சுநாத கோவில், இந்த மாதிரி கோவில்லாம் பார்த்துட்டு நைட்டு பதினொன்று மணிக்கு திருப்பி அதே வெஸ்ட் கோஸ்ட் எக்ஸ்பிரஸ் மூலமாக நம்ம சென்னை வர போகிறோம். வரும்போது உங்களுக்கு எந்த அதே கோயம்புத்தூரோ சேலம் எல்லாம் எது வசதியாக இருக்கும் இறங்கிக்கலாம், சரிங்களா? இதான் டே வைஸ் பிளான். இப்போ இந்த ப்ரைஸில் எங்கே இன்க்ளூடிங் எக்ஸ்க்ளூடிங்கிறத அவங்க சொல்லுவாங்க.
வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் நம்மளுக்கு ப்ரைஸ் வந்து பார்ப்போம். ட்ரிபிள் ஷேரிங் பேசிஸில் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் பதினாலாயிரத்தி இரநூத்தி தொண்ணூற்றி ஒன்பது, டபுள் ஷேரிங் பேசிஸில் வந்து பார்த்தீங்கன்னா பதிமூணாயிரத்தி இரநூத்தி தொண்ணூற்றி ஒன்பது, சரிங்களா? ஸோ ட்ரிபிள் ஷேரிங் பொறுத்தளவுக்கு வந்து ஒரு ரூம் வந்து மூணு பேர் ஷேர் பண்ணுவீங்க. அதில் ஒரு டபுள் பெட், ஒரு எக்ஸ்ட்ரா பெட் கீழே போடுவாங்க. அதே டபுள் ஷேரிங் பொறுத்தளவுக்கு வந்து ஒரே ஒரு டபுள் பெட் மட்டும் தான் இருக்கும். ஸோ ரெண்டு பேர் வந்து ரூம் வந்து ஷேர் பண்ணுவாங்க, சரிங்களா? ஸோ நெக்ஸ்ட் வந்து உங்களுக்கு அட்வான்ஸு அட்வான்ஸ் பொறுத்தளவுக்கு வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து இது வந்து புக்கிங் க்ளோஸ் ஆகிற டேட் வந்து பார்த்தீங்கன்னா பிப்ரவரி லாஸ்ட் தான் வந்து இந்த புக்கிங் வந்து க்ளோஸ் பண்ணிடுவோம். அண்ட் இன்னொரு நோட்டட் பாயிண்ட் வந்து இதில் வந்து நாங்கள் வந்து லிமிடெட் சீட்ஸ் தான் வந்து இதில் எடுக்க போகிறோம். கர்நாடகா வந்து நாங்கள் வந்து ரொம்பவே லிமிடெட் சீட்ஸ் எடுக்க போகிறோம். ஸோ அது போக வந்து அட்வான்ஸ் வந்து அமௌண்ட் வந்து பார்த்தீங்கன்னா பெர் ஹெட்டுக்கு வந்து ஐயாயிரம் ரூபாய் வந்து வரும், சரிங்களா? ஸோ இதில் வந்து இன்க்ளூட் என்னென்னு பார்த்தீங்கன்னு சொன்னால் உங்களுக்கு வந்து நம்மளுக்கு சென்னையிலேருந்து மங்களூர் போகக்கூடிய sleeper class train ticket and வந்து மங்களூர்லேருந்து சென்னை வரக்கூடிய ஸ்லீப்பர் கிளாஸ் ட்ரெயின் டிக்கெட் வந்து இதில் இன்க்ளூட் ஆயிரும். அண்ட் அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தங்கக்கூடிய ஏசி அகாமடேஷன் ரூம்ஸ் இதில் வந்து இன்க்ளூட் ஆயிரும். அண்ட் அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு சைட் சீயிங் டிரான்ஸ்போர்ட் வெஹிக்கிளும் அதுவும் உங்களுக்கு ஏசி தான். அண்ட் இதுக்கப்புறம் உங்களுக்கு டூர் மேனேஜரும் உங்களுக்கு கூட வந்துருவாங்க. அண்ட் ஃபுட்டு பொறுத்த அளவுக்கு வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் மங்களூரில் இறங்குனாலேருந்து மங்களூரில் டூர் முடிக்கிற வரை த்ரீ டைம்ஸ் ஃபுட்டு வந்து தமிழ் சாப்பாடு தான். அங்கே கர்நாடகா உள்ள சவுத் இந்தியன் ஃபுட்டு கிடையாது. நம்மளுடைய சமைச்சு குக் பண்ணுற சவுத் இந்தியன் சாப்பாடு தான் இதில் வந்து கொடுப்போம். அண்ட் நெக்ஸ்ட் இன்னொன்று நோட்டட் பாயிண்ட் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் உங்களுக்கு வந்து இதில் வந்து முருடேஸ்வரில் லிஃப்ட் டிக்கெட்டும் வந்து இதில் வந்து இன்க்ளூட் ஆயிடுச்சு. அண்ட் நெக்ஸ்ட் வந்து உங்களுக்கு KOLLUR மூகாம்பிகை கோயிலில் வந்து உங்களுக்கு வந்து ஸ்பெஷல் தர்ஷன் டிக்கெட் இரநூறுபா ஒருத்துள்ள ஸ்பெஷல் தர்ஷன் டிக்கெட் இதில் இன்க்ளூட் ஆயிடுச்சு. அண்ட் இதில் தர்மஸ்தலால உள்ள மஞ்சுநாத டெம்பிள் அதுலேயும் வந்து இரநூறுபா ஒருத்துள்ள ஸ்பெஷல் தர்ஷன் டிக்கெட்டும் இன்க்ளூட் ஆயிருக்கு. ஏன்னா இதில் கூட்டம் வந்து ரொம்பவே அதிகமாக வரும். அதனால உங்களுக்கு வந்து ஸ்பெஷல் தர்ஷன் பண்ணி நாங்கள் வந்து கொஞ்சம் உங்களுடைய கன்வீனியன்ஸ்க்காண்டே நாங்கள் வந்து இதை வந்து ஏற்பாடு பண்ணியிருக்கோம். ஸோ இதெல்லாமே வந்து இன்க்ளூட். எக்ஸ்க்ளூட் பொறுத்தளவுக்கு வந்து பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் உங்களுக்கு வந்து இந்த ரெண்டு கோயில் தவிர்த்து மற்ற கோயிலில் உள்ள எல்லா ஸ்பெஷல் தர்ஷன் டிக்கெட்டும் வந்து எக்ஸ்க்ளூட் ஆயிரும். அண்ட் நெக்ஸ்ட் வந்து உங்களுக்கு வந்து ஷாப்பிங் எப்பயும் போல, சரிங்களா? ஸோ இதெல்லாமே வந்து உங்களுக்கு வந்து எக்ஸ்க்ளூட்ல வந்துடும். அண்ட் இந்த வீடியோவில் வேற ஏதோ உங்கள் சைட்லேருந்து இந்த பிளான் விஷயமாவோ இல்லை ப்ரைஸ் சம்மந்தமோ வேற ஏதோ டவுட்ஸோ சந்தேகமோ இருந்தால் தாராளமாக எங்கள் ஸ்க்ரீனில் தெரியக்கூடிய number nine double zero three nine nine eight six four eight இந்த நம்பருக்கு நீங்கள் கால் பண்ணலாம். புக் பண்ணால் கூட வந்து இதே நம்பர் கால் பண்ணீங்கன்னா உங்களுக்கு வந்து பேங்க் அக்கௌண்ட் டீட்டெயில்ஸ் வந்து அனுப்புவாங்க. நீங்கள் ஆதார் அண்ட் அமௌண்ட் அனுப்புறது ஸ்க்ரீன்ஷாட் அனுப்புனா உங்கள் புக்கிங் வந்து கன்ஃபார்ம் பண்ணுவாங்க. அண்ட் வேறு ஏதோ உங்களுக்கு சஜஷன் தான் நீங்கள் கமெண்ட் பண்ணலாம். அண்ட் இந்த வீடியோ உங்களுக்கு முடிஞ்ச அளவுக்கு வந்து உங்களுடைய ஃபேமிலி மெம்பர்ஸ்க்கு வந்து ஷேர் பண்ணுங்கள். அண்ட் பிடிச்சிருந்தா புக் பண்ணுங்கள். லிமிடெட் சீட்ஸ் தான் இருக்குது. So until then bye bye from G V Tour Planners.